ரீசெண்டாக பல்லாவரம் சந்தையில் 300 ரூபா கொடுத்து ஒரு ஹோம் தேட்டர் வாங்கியிருந்தேன். இந்த ஹோம் தேட்டர் நல்லாவே ஒர்க் ஆகுது. பட் இந்த ஹோம் தேட்டரில் ப்ளூடூத்தும் இல்லை, யூஎஸ்பி போட்டு பாட்டு கேட்குற மாரி எந்த ஆப்ஷனுமே இல்லை. அதனால நம்ம இன்றைக்கி இந்த ப்ளூடூத் மாடியூலை தான் நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ அந்த போர்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த யூஎஸ்பி மாடியூல் போகிற மாரி நம்ம காடி எடுக்கணும். அதனால நான் காடி எடுத்துக்கிறேன். நம்ம சேனலில் பல்லாவரம் சந்தை ரிலேட்டடாக நிறைய வீடியோ இருக்குது, அதெல்லாம் வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இந்த யூஎஸ்பி மாடியூலுக்கு ஆடியோ லைனு, பவர் சப்ளை லைன்லாம் அந்த போர்டில் சால்ட்ரிங் வைக்கணும். அதனால நான் எல்லா லைனுமே நான் அதில் சால்ட்ரிங் பண்ணிடுறேன். இப்போ நம்ம வோல்டேஜ்லாம் செக் பண்ணி பார்த்தா எல்லா வோல்டேஜுமே நம்மளுக்கு கரெக்டாகவே இருக்குது. இப்போ நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த வீடியோவை நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்க்குறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அந்த மதர் போர்டு, ப்ளூடூத் போர்டு எல்லாமே அந்த ஹோம் தேட்டரில் வச்சு ஃபிட் பண்ணிடுறேன். இப்போ நம்ம பவர் சப்ளை கொடுத்து எப்படி ஒர்க் ஆகுது ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ நான் பவர் சப்ளை கொடுத்தோடனே எல்லாமே ஆன் ஆயிடுச்சு. ஸ்பீக்கர் லைன் எல்லாமே கனெக்ட் பண்ணிவிட்டு ஒரு பாட்டு ப்ளே பண்ணுறேன். எப்படி கேட்குதுன்னு நீங்களே பாருங்கள். ரொம்ப நேரம் போட்டால் காப்பி ரைட் கொடுத்துருவாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.